உனக்கு நடந்து வந்து கோடி போட ஐயோ எங்க அம்மாவுக்கு 4 மணி ஆயிடுச்சு. உனக்கு எள்ளு கருப்பு சேலை, எள்ளு கருப்பு சேலை எம்மா உனக்கு 710 ரூபாய். உனக்கு எள்ளு கருப்பு சேலை எம்மா உனக்கு 710 ரூபாய். உனக்கு எடுத்து வந்து கோடி போட, எடுத்து வந்து கோடி போட என்ன பெத்த தாயாருக்கு இந்த பொழுதேறி போயிடுச்சு. அம்மா உனக்கு எடுத்து வந்து கோடி போட அம்மா உனக்கு இந்த பொழுதேறி போயிடுச்சு. தங்க சருக சட்டி அம்மா உனக்கு தங்க சருக சட்டி அம்மா உனக்கு தாய் வீட்டு வாய்க்கரிசி. உனக்கு தங்க சருக சட்டி என்ன பெத்தவளைய மாதா உனக்கு தாய் வீட்டு வாய்க்கரிசி. மாணிக்கு நீ வளர்த்த தங்க மகனா அழுது வந்தா, மாணிக்கு நீ வளர்த்த தங்க மகனா அழுது வந்தா இந்த தரைய கிடுகிடுங்க ஒரு தனி பலக ஓசையிடும். வளர்த்த தங்க மகனா அழுது வந்தா இந்த தரைய கிடுகிடுங்க தனி பலக ஓசையிடும். உனக்கு பொண்ணு சருக சட்டி மாணிக்க பொண்ணு சருக சட்டி பிறந்த வீட்டு வாய்க்கரிசி. உனக்கு பொண்ணு சருக சட்டி அம்மா உனக்கு பிறந்த வீட்டு வாய்க்கரிசி. நீ வளர்த்த பொண்ணு மகனா அழுது வந்தா, மாணி வளர்த்த பொண்ணு மகனா அழுது வந்தா இந்த பூமி கிடுகிடுங்க அம்மா ஒரு புது பலக ஓசையிடும். வளர்த்த பொண்ணு மகனா அழுது வந்தா இந்த பூமி கிடுகிடுங்க எம்மா ஒரு புது பலக ஓசையிடும். மாணிக்க அந்த காகம் சரிஞ்சிருந்தா, மாணிக்க அந்த காகம் சரிஞ்சிருந்தா அந்த காகமெல்லாம் ஒன்னா கூட.
நான் வளர்த்த தாயார சொல்லிச்ச பின்பு நிக்கி நான் யாரிடம் பேர் சொல்லி அழுவேன்? நான் யார்?